ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தூத்துக்குடி வட்டக்கோயில் இருக்க ஸ்டெம் பார்க்குக்கு தாங்க. இங்கே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்குன்னாங்க. அதை நாங்களும் பார்க்க வந்தோம். உள்ளே போனால் பெரியவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு இருபது ரூபா சொன்னாங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. இங்கே காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஏழரை வரைக்கும் சுற்றி பார்க்கலான்னு சொன்னாங்க. அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனால் ஆதி மனிதன் பரிணாம வளர்ச்சி போட்டிருந்து பாருங்கள். ஆதி மனிதன்லேருந்து நவீன மனிதன் வரைக்கும் அங்கே காமிச்சிருந்தாங்க. அப்படியே உள்ளே போனோம். பாருங்கள், ஏகப்பட்ட விளையாட்டு சாமான் இருக்குது. தண்ணி பியூரிஃபை வாட்டர் வச்சுருந்தாங்க குடிக்கிறதுக்கு, நல்லா இருந்தது. எல்லா பிள்ளைங்களும் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கள், ஒல்லியாக தெரிஞ்சது. ரெண்டாவது கண்ணாடி கொஞ்சம் குண்டாக காமிச்சது. மூணாவது கண்ணாடி நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி காமிச்சது. அப்புறம் இது பூமியின் நீள்வட்டு தோற்றமாங்க. அதையும் பார்த்துட்டு ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள் இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காங்க, வரைபடம் மாதிரி. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம். நல்ல எல்லா இடமும் அறிவுபூர்வமாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், பெஞ்சு நல்லா தாராளமாக போட்டிருந்து எவ்வளோ பேர் வேணாலும் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் நின்று பேசினா, மெதுவாக பேசினா கூட அந்த சைடு நல்லா கேட்குதுங்க. அப்புறம் இது மியூசிக்கல் பைப்பாக ஒவ்வொன்றும் தட்டி விட்டால் சவுண்டு நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த குண்டு லேசாக அசைச்சு விட்டால் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்து. இதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த பாருங்கள், ரோஸ்மேரி இலைகள் அங்கே காற்றடிக்கும்போது அந்த வாசம் நல்லா அருமையாக இருந்தது. இந்த பக்கம் நம்மளை நாமே மேலே தூக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இவங்க கயிறு இழுக்கும்போது மேலே போகுது. அப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டைனோசர் விலங்குகள் எல்லாம் இந்த பக்கம் அப்படியே சிலையாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரிலங்க. ஆனால் ஏதோ தெரிஞ்ச மாதிரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். கவர்மெண்ட் ஹாலிடே அன்னைக்கெலாம் வந்தீங்கன்னா இங்கேயும் விடுமுறை தாங்க. இங்கே நிறைய என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், தஞ்சாவூர் பொம்மையெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கயிறுலேயும் ஏறி நானும் இறங்கி பார்த்துட்டேன், நல்லா இருந்தது. இந்த மாதிரி த்ரில்லிங்கான விளையாட்டும் விளையாடி பார்த்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. ரொம்ப புதுமையான அனுபவம். பிள்ளைங்கள்லாம் என்ன ஜாலியாக விளையாடுறாங்க. இப்போ சாயங்காலம் பொழுது அணைஞ்சிருச்சு. சரி வீட்டுக்கு கிளம்புவோன்ட்டு வெளியே வந்தால் பானிபூரி கடைங்க. அந்த பானிபூரியை வாங்கி உடச்சி அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு கொஞ்சம் ப த ரசமும் ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிட்டேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. சரி இனிமேல் வீட்டுக்கு கிளம்புவோன்னு கிளம்பிட்டோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.